வேதாகமத்தில் உள்ள மற்ற புத்தகங்களோடு எவ்விதத்திலும் தொடர்பில்லாமல் தனித்தன்மையுடன் இருக்கின்ற புத்தகம் யோபுவின் சரித்திர புத்தகம். ஏனென்றால் யோபு யூதர்களுக்கு சிநேகிதருமல்ல, இஸ்ரவேலின் காணியாட்சியை சேர்ந்தவருமல்ல. அவர் ஊத்ஸ் என்கிற புறஜாதி தேசத்தை சேர்ந்தவர். ஆனால் யூதர்கள் யோபுவுடைய புத்தகத்தை தங்களுடைய பரிசுத்த வேதாகமத்தில் சேர்த்து இருக்கிறார்கள். பழைய ஏற்பாட்டில் உள்ள தீர்க்கதரிசிகளாகிய தானியேலும் எசேக்கியேலும் யோபுவின் பெயரை தங்களுடைய தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதேபோல புதிய ஏற்பாட்டில் உள்ள அப்போஸ்தலர்களும் யோபுவினுடைய சரித்திர புத்தகத்தில் உள்ள வசனங்களை மேற்கோள் காட்டி இருக்கிறார்கள். இந்த புத்தகத்தின் ஆசிரியர் யார் என்று தெரியவில்லை. ஆனால் யோபுவுடைய நண்பர் எலிகு இந்த புத்தகத்தை எழுதி இருக்கலாம் என்கிற பொதுவான கருத்து உண்டு. யோபு முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய காலத்தில் வாழ்ந்திருக்கலாம். ஏனென்றால் முற்பிதாக்கள் மரணமடைந்த வயதும் யோபு மரணமடைந்த வயதும் ஒத்துப்போகிறது. அதேபோல் முற்பிதாக்களின் காலத்தில் சொத்து மதிப்பாக கருதப்படும் ஆடு, மாடு, கழுதைகள், ஒட்டகங்கள், வேலைக்காரர்கள் யோபுவினுடைய சரித்திர புத்தகத்திலும் சொத்து மதிப்பாக கருதப்பட்டு இருக்கிறது. மற்றும் முற்பிதாக்கள் காலத்தில் குடும்பத்தின் ஆசாரியர்களாக முற்பிதாக்களே செயல்பட்டார்கள். அதேபோல் யோபுவின் சரித்திர புத்தகத்திலும் யோபுவே தன் குடும்பத்துக்கு பலிகளை செலுத்தும் ஆசாரியராக செயல்பட்டார். யோபுவின் சரித்திர புத்தகத்தில் ஆண்டவரை குறிக்கும் சர்வ வல்லவர் என்கிற வார்த்தை 30க்கும் அதிகமான இடங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. யோபுவின் சரித்திர புத்தகம் நீதிமானுக்கு வரும் துன்பங்களில் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்கிற கருத்தை மையமாக கொண்டு நிறைவு பெறுகிறது.